வாக்குண்டம் வெள்ளமுகம் உண்டம் மாமலராள் நோக்குண்டம் மேனி நுடங்காத பூக்கொண்ட துப்பா திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சர்வத்தமக்கு. ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா ஸ்ரீ சக்தி பாலகணேசன் முருகா ஸ்ரீ வாக்கள் அனைவரும் என்று காக்க. ஓம் ஐம் ரீம் வேல் காக்க. இன்னைக்கு நம்ம திருப்புகழும் திருப்புகழ் திருப்புகழோட பாடலும் அதனுடைய விளக்கத்தையும் அந்த வரிசையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற பாடலுடைய எண் பார்த்தீங்கன்னா வள்ளிமணாலா நீ துணை குருவாய் வருவாய் வருவாய் குகனே. இன்னைக்கு பார்க்கக்கூடிய பாடலுடைய எண் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டாவது பாடல் பார்க்க போகிறோம். பெரிய பாடல் பார்க்கலாங்களா? ஸோ இரத சுரத முலைகளும் மார்பு குத்த நுதல் வேர்வு அரும்ப அமுத நிலையில் விரல் உகி ரேகை தைக்க மணிபோல் விளங்க இசலி இசலி உபரித லீலை உற்று இடை நூல் நுடங்க உள்ள மகிழ்ச்சியினோடே இருவர் உடலும் ஒரு உருவாய் நயக்க முகம் மேல் அழுந்த அலகம் அவிழ வலை. பார்ப்போமா? ஸோ உள்ள மகிழ்ச்சியினோடே இருவர் உடலும் ஒரு உருவாய் நயக்க முகமேல் அழுந்த அலகம் அவிழ் வளையல்க வளைகளுமே கலைக்க நயன அரவிந்த லகரி பெருக அதரமுமே அருத்தி முறையே அருந்த உரை எழ பரிவாலே புருவம் நிமிர இரு கண் அவ்வால் நிமைக்க உபசாரம் மிச்ச அவசம் கவசம் அளவு இயலே தரிக்க அதிலே அந்த அதிலே அனந்த புதுமை விளைய அது பரமா பரிக்க இணை தோளும் ஒன்றி அதி சுகக் கலையாலே புளகம் முதிர இதகம் என் வாரி தத்த வரை நான் முழங்க மனமும் மனமும் உருகியே ஆதரிக்க உயிர்போல் உகந்து பொருளது அளவு மருவு உரு மாய வித்தை விலைமாதர் சிங்கி விட அருள் புரிவாயே பரவு மகர முகரமும் மேவல் உற்ற சகரால் விளைந்த தமரம் திமிரம் பிரபல மோக ரத்ன சல ராகி கொண்ட படியை முழுதும் ஒரு நொடியே மதித்து வலமாக வந்து சிவனிடத்து அமர் சேயே.
பழனி மிசையில் இசை இசை ஏரகத்தில் திருவாவினன்குடியில் பிரம்மபுரம் அதில் வாழ் திருத்தணிகை ஊடும் திருவாவினன்குடியினில் அதாவது பழனி மிசையில் இசை இசை ஏரகத்தில் திருவாவினன்குடியினில் பிரம்மபுரம் அதில் வாழ் திருத்தணிகை ஊடும் அண்டர் பதிய முதிய கதியது நாயேனுக்கும் உறவாகி நின்று கவிதையைப் புனைவோனே. அரியும் அயனும் அமரரும் ஆய சிட்ட பரிபாலன் அன்பர் அடையும் இடரை முடுகிய நூற துட்ட கொலைகாரர் என்ற அசுரர் படையை அடையவும் வேர் அறுத்த அபிராம செந்தில் உரக வெற்பு உடையோனே. அருணகிரிந கருணைய பூரண சரணம் மேல் எழுந்த ரண கரணம் முரண் உறு சூரன் உக்க மயில் ஏறு கந்த அருணை இறையவர் பெரிய கோபுரத்தில் வடபால் அமர்ந்த ஆறுமுகப் பெருமாளே. ரொம்ப அற்புதமான பாடல். இதில் வந்து இந்த பாடல் வந்து இக்காலகட்டத்துக்கு எப்படி இருக்குன்னா, முறையற்ற செல்வம், சொல், செய்கை, செயல், பார்வை, உணவு, உறவு எல்லாமே இருக்கிறதுல அதெல்லாம் தான் ஃபஸ்ட்டு தேவையில்ல, போகாதீங்க அப்படின்னு சொல்கிறார். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, முதல் சிறடியில் அதான் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் போற்றப்படும் மகர மீனும் சங்கும் கொண்டுள்ளதாய் சகரரால் உண்டானதால் சாகரம் என்ற பெயர் கொண்டதாய் பேரொளி உடையதாய் இருள் நிறைந்ததாய் சித்தி பெற்றதாய் கவர்ச்சி உள்ளதாய் ரத்தினங்களும் மணிகளும் கொண்டதாய் உள்ள கடல் சூழ்ந்த உலகை முழுதும் ஒரு நொடி பொழுதினில் அளவிட்டு வலம் வந்து தந்தையாகிய சிவபெருமானிடத்து அமர்ந்த குழந்தையே. அதுக்கப்புறம் வந்து பழனி மலை மீதும் புகழோடு கூடிய சுவாமி மலையிலும் திருவாவினன்குடியிலும் சீர்காழியிலும் நீ என்றும் மங்களமாய் வாழ்கின்ற திருத்தணிகையிலும் உறைவிடம் கொண்டவனே. தேவர்கள் உன்னை தரிசிக்க வருகின்ற அத்தலங்களில் எல்லாம் உறைபவனே. பழம் பொருளாகிய வீட்டின் வீட்டின்பமானது அந்த அடிமை இந்த அடிமைக்கும் கிட்டும்படியாக, அதாவது பழம்பொருளாகிய வீட்டின்பமானது இந்த அடிமைக்கும் கிட்டும்படியாக நின்று என் பாமாலையை அணிந்து கொண் கொள்பவனே. அதுக்கப்புறம் திருமாலும் பிரம்மரும் தேவர்களுமாகிய மேலோர்களை காத்து அருள்பவனே, உன் அடியார்கள் அடையும் துயரத்தை ஒட்டி தூளாக்க துஷ்டர்களான கொலைகாரர்கள் எனப்படும் அசுரர்களின் சேனையை முழுமையும் வேரறுத்த அழகனே. திருச்செந்தூர் நாகமலை என்ற திருச்செங்கோடு என்னும் தலங்களில் வீற்றிருப்பவனே, செவ்விய ஒளி வீசுவதும் உனது கருணை பூரணமாக நிறைந்ததும் ஆன திருவடியை பகைத்து மேலெழுந்த போர்க்குணம் கொண்டவனாய் மாறுபட்ட மாறுபட்டு எழுந்த சூரன் அஞ்சும்படி மயிலின் மேல் ஏறி வரும் கந்தனே. அஞ்சுபடி மயிலின் மேல் ஏறி வரும் கந்தனே. அதாவது வந்து திருச்செந்தூர் நாகமலை என்ற திருச்செங்கோடு என்னும் தலங்களில் வீற்றிருப்பவனே, செவ்விய ஒளி வீசுவதும் உனது கருணை பூரணமாக நிறைந்ததுமான திருவடியை பகைத்து மேலெழுந்த போர்க்குணம் கொண்டவனாய் மாறுபட்டு எழுந்த சூரன் அஞ்சும்படி மயிலின் மேல் ஏறி வரும் கந்தனே. திருவண்ணாமலையில் வாழும் சிவபெருமானுடைய திருக்கோயிலின் பெரிய கோபுரத்திற்கு வடதிசையில் எழுந்தருளியிருக்கும் ஆறுமுகப் பெருமாளே. அருணே இறையவர் பெரிய கோபுரத்தில் வடபால் அமர்ந்த ஆறுமுகப் பெருமாளே. அதாவது திருவண்ணாமலையில் வாழும் சிவபெருமானுடைய திருக்கோயிலின் பெரிய கோபுரத்திற்கு வடதிசையில் எழுந்தருளியிருக்கும் ஆறுமுகப் பெருமாளே. எல்லா புகழும் வராகிக்கு, எல்லா புகழும் முருகனுக்கே. குருவாய் உருவாய் அருள்வாய் குகனே, உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் உருவாய் அருள்வாய் குகனே. ஓம் ஐம் க்ளௌம் ஐம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நமக ருந்தே ருந்தினி நமக ஜம்பே ஜம்பின் நமக மோகி மோகின் நமக ஸ்தம்பே ஸ்தம்பின் நமக சர்வதுஷ்ட புருஷானாம் சர்வேஷாம் சர்வாக்சி சர்வகாதி ஸ்தம்பனம் குரு குரு சீக்கிரமசி I'm க்ளா I'm talk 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 ஸ்டாய் பட்டு. अस्मिन् प्रात्मनन् महात्मा कल्पे दमिदमुत्थापित पद्मयोनि ज्ञानन्दममरोपराशमनिन्दिवादाले वास विष्णु ओं त्र्यम्बकं जमगे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्युर्मुक्षीयमामृतात् उग्रं वीरं महाविष्णुं ज्वलन्तं सर्वतोमुखं नरसिंहं विष्णुं भक्तमृत्युं नमाम्यहम्। पुरुषाय विद्महे महादेवाय धीमहि तन्नो रुद्रः प्रचोदयात्। पुस्तकं तत्सवितुर्वरेण्यं भर्गो देवस्य धीमहि धियो यो न प्रचोदयात्। ओं सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधिके शरण्ये त्र्यम्बके गौरी नारायणि नमोऽस्तुते। ओं गर्भरक्षां चत्मनि मङ्गलं प्रचोदयात्। मम पार्श्वे सर्वदानामक्षं तस्य नमस्ते नमस्ते भवत्। शङ्कर स्मरकृपं समसुख।
சபலமாம் நமஸ்தே. அஞ்சலி ஒன்று பெற்று அஞ்சலி ஒன்றை தானே அஞ்சலி ஒன்றாரா காரிற்காக அஞ்சலி ஒன்று பெற்று அணங்கை கண்டையல் அஞ்சலி அஞ்சலி ஒன்றை தானே அழைத்து காப்பார். அம்மா பத்மாவதி தாயோ நமக. ஜெயன்மா. எல்லா புகழும் அம்மாவுக்கு, எல்லா புகழும் முருகருக்கு. பூவராக பெருமாளே மாமேகம் சரணமஜ மாமேகம் சரணமஜ மாமேகம் சரணமஜ.